S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மொட்டை டைப்பில் ஒரு அழகான ஜெஸ்ஸி சினை மாடுங்க. தலைச்சக்கிடாரி, வெறும் இரண்டு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு அற்புதமான குவாலிட்டி மாடு, நல்ல ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாடுங்க. அழகான மடியமைப்போடு மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் தலைச்சனுக்கே கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு அதிக ஈத்துக்கு ஒரு பெட்டரான மாடு பார்க்குறீங்க, நல்ல நீல நெட்டு கறக்கக்கூடிய மாடாக பார்க்குறீங்க, நெட்டு ஈத்துக்கு ஒரு மாடு கறக்கணும் அப்படின்னா இந்த ஜெஸ்ஸி மாடு உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. யாருக்கு வேணாலும் கறவைக்கு நிற்கும். ஸோ நல்ல ப்ரீட் ஜெஸ்ஸி மாடு, அவ்வளோ அற்புதமான குவாலிட்டியில் இருக்குது. நல்ல மடியமைப்போடு இருக்குது. அதாவது கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு மடியமைப்பு இருக்குங்க. நல்ல சோ குவாலிட்டி மாடு, நல்ல அற்புதமான ஜெஸ்ஸி மாடுங்க. ரெண்டே பல்லு, கண்டிப்பாக பத்து பத்து வருஷத்துக்கு மாடாகும். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல தோரணையான உடலமைப்போடு இருக்குது. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூக்காம்போடு இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. கறவைக்கு அவ்வளோ ஏதுவாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாகவே நம்ம சேனலை பொறுத்த அளவுக்கு இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஒரு சந்தைக்கு போனோம் அப்படின்னா ஐயாயிரம் பத்தாயிரம் இடைத்தரகர் வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்களே டைரெக்டாக மாட்டின் உரிமையாளருக்கு கால் பண்ணி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து சாகி வால் கிராஸ் மோட்டை, நல்ல அற்புதமான மாடுங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு முகலட்சணத்தோட நல்ல ஒரு அழகான மாடாக விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல கறவை திறன் கொண்ட மாடுங்க. அதாவது இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு நாம பதிமூணு லிட்டர் வரையிலும் டெஃபினட்டாக கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. ஸோ நல்ல ஒரு பால் மாடாக பார்க்குறீங்க. இந்த மாடு நல்லா கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்குங்க. ஸோ வந்து எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக தாங்கிக்கும். அதே டயத்தில் நல்ல பொறுப்பான கறவையும் நாம் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஃபேட்டஸ்னும் நல்ல நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஒரு அற்புதமான சாகிவால் கிராஸ் மாடுங்க.
மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணு இறங்க ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. நல்ல தீவனம்லாம் நல்லா சிறப்பாக கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பதினான்கு லிட்டர் கூட நெட்டி கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. நல்ல ஒரு ஒரு எருமை பாலுக்கு நிகரான பால் கிடைக்கும். மாட்டோட பாலை டெஸ்ட்டு கொடுத்து ஏ டூ மில்க்கு கூட நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மெஜாரிட்டியாக சாகிவால் கிராஸ் ஆகிருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டு மாடுமே கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடுகளாக தான் அமைஞ்சிருக்குங்க. நல்ல மடித்தோரணையான மாடு, நல்ல நரம்பு பால் நரம்பு எந்த அளவுக்கு இந்த மாட்டுக்கிட்ட ஓடுது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். மொதல் மாடு ரெண்டு பல்லு தலைச்சங்கடாருனா கடைப்பல் முளைப்புக்கு இது ஒரு ரெண்டாம் நீத்து சினை மாடாகவே விற்பனைக்காக வந்துருங்க. அவ்வளோ தோரணையான உடல் அமைப்பாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது, நல்ல நைஸ் தோலில் இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும் பட்சத்தில் ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். விருப்பமுள்ள நபர்கள் நண்பர் சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி விருப்பம் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.